ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். நம்ம தொடர்ந்து திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை சிந்தித்துக் கொண்டு வருகிறோம். அந்த வகையிலே இன்று பதிமூணாவது பாசுரத்தினுடைய விளக்கத்தை சிந்திக்க இருக்கிறோம். இன்றைக்கு ஒரு தோழியை எழுப்புவதற்காக தான் ஆண்டாள் நாச்சியார் வந்திருக்கிறாங்க. கண்ணபிரானுடைய பெருமையையும் ராமபிரானுடைய பெருமையும் சொல்லி அந்த தோழியை எழுப்புறாங்க. இந்த பாசுரத்தின் வரிகளை அடியேன் டிஸ்கிரிப்ஷன்லையும் கமெண்ட்லையும் கொடுக்குறேன், பாருங்க. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். pullin vai keendanai பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ளக் குளிர குடைந்து நீர் ஆடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ ரொம்பாவாய். முதல்ல ஆரம்பிக்கிற பொழுதே கண்ணபிரானுடைய பெருமையை சொல்லி ஆரம்பிக்கிறாங்க. pullin vai keendanai, புல்னா பறவை, கொக்கு என்று சொல்லக்கூடிய பறவை வடிவிலே வந்த பகாசுரன் என்கின்ற அசுரனுடைய வாயை பிளந்து கொன்றவனும் அந்த கண்ணனுடைய சிறப்பு சொல்றாங்க. அடுத்து பொல்லா அரக்கனை கிள்ளி களைந்தானை, பொல்லா அரக்கனாகிய ராவணனுடைய தலையை கிள்ளி எறிந்தவனுமாகிய அந்த ராமன். முதல்ல கண்ணனுடைய பெருமையும் அடுத்து ராமபிரானுடைய பெருமையையும் சொல்றாங்க. கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அந்த ராமபிரானுடைய பெருமையையும் கண்ணபிரானுடைய பெருமையும் பாடிக்கொண்டு அவருடைய பெருமைகளை எல்லாம் கீர்த்திகள், அவருடைய கீர்த்திகளான அந்த அவருடைய பெருமைகளை எல்லாம் சிறப்புகளை எல்லாம் பாடிக்கொண்டு நம்முடைய தோழிகள் அத்துணை பேரும் பாவை நோன்பு இருக்கக்கூடிய இடத்துக்கு போயாச்சு. அதுதான் இந்த இடத்துல சொல்றாங்க. கீர்த்திமை பாடி போய் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் புக்கார். இந்த பாவை நோன்பு இருக்கக்கூடிய களத்திற்கு அந்த இடத்துக்கு எல்லா தோழிகளும் போயாச்சு. வெள்ளி எழுந்து வியாழன் உறங்கிற்று. வெள்ளி என்று சொல்லக்கூடிய கிரகம் சுக்கிர கிரகம் அது எழுந்திருச்சு, அது தொடங்கிருச்சு. வியாழன் என்று சொல்லக்கூடிய பிரகஸ்பதி குரு கிரகம் மறைந்து விட்டது, உறங்கிற்று அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. புல்லும் சிலம்பினக்கான், பறவைகள் எல்லாம் ஓசையிட தொடங்கியாச்சு. ஆனா நீ இன்னும் உறங்கி கொண்டிருக்கிறாயே. போதரி கண்ணினாய், அழகான தாமரை போன்ற கண்களை உடையவளே. போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ பாவாய். நீ என்னடானா இப்படி உறங்கி கொண்டிருக்கிறாயே, குள்ள குளிர குளிர்ந்த அந்த நீர்ல நீராடாம குடைந்து நல்லா நீச்சல் அடிச்சு ரொம்ப மகிழ்ச்சியாக குடைந்து நீராடாமல் நல்லா அந்த தண்ணீரை குடைந்து குடைந்து நீராடாமல் இப்படி பள்ளி கிடத்திய உறங்கி கொண்டிருக்கிறாயே பாவாய், சீக்கிரம் எழுந்து வா. தாமரை போன்ற கண்களை உடையவளே, குளிர்ந்த நீர்ல நீராடாம இப்படி உறங்கி கொண்டிருக்கிறாயே, சீக்கிரம் எழுந்து வா பாவாய். நீ நன்னாளார், நல்ல நாள் இது. அதுவும் மார்கழி மாசம் அப்படின்றது ரொம்ப ரொம்ப சிறப்புக்குரிய ஒரு மாதம். மாதங்களிலே நான் மார்கழியாவேன் அப்படின்னு சொல்லி கண்ணபிரான் சொல்லியிருக்கிறார். அவ்வளவு சிறப்பான மாதம் மார்கழி மாதம்.
அப்படிப்பட்ட நல்ல நாள்ல நீராடாமல் இப்படி உறங்கிக் கொண்டிருக்கிறாயே, சீக்கிரம் எழுந்து வா. கள்ளம் தவிர்த்து கலந்தேலோ ரெம்பாவாய். தூக்கம் என்று சொல்லக்கூடிய கள்ளத்தனத்தை நீக்கிவிட்டு கலந்து எங்களோடு கலந்து வந்து என கூடியிருந்து குளிர்ந்தேலோ ரெம்பாவாய். அதனால எல்லா தோழிகளோடும் சேர்ந்து வா, எல்லோரும் சேர்ந்து நீராட போகலாம். கண்ணபிரானுடைய பெருமையும் ராமபிரானுடைய பெருமையெல்லாம் சொல்லி அவரை பாடி அவருடைய கீர்த்தியெல்லாம் புகழ்ந்து பாடி நாம் நீராட போகலாம் வா அப்படின்னு சொல்லி அழைப்பதாக இந்த பாடல் அமைந்திருக்கிறது. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம். தொடர்ந்து இது போன்று திருப்பாவை பாசுரங்களின் விளக்கங்களை காண Sundara Mahadevi யூடியூப் சேனலை SUBSCRIBE பண்ணிக்கோங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க, லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க. நன்றி. ஸ்ரீ ஆண்டாள் திருவடிகளே சரணம்.